அப்போது நம்ம பண்ணக்கூடிய சில தவறுகள் என்ன, சில உணவு முறைகள் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய பிளட் சுகர் லெவல் நிச்சயமாக குறையும். எல்லாமே நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை நிச்சயமாக குறைக்கக்கூடிய மூலிகைகள் தான். அப்போது அந்த உடல் பருமன் நமக்கு வந்து நார்மலாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடலில் நிச்சயமாக இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சர்க்கரை நோய் தொடர்பான நிறைய கேள்விகள் இருக்குது. இதில் முக்கியமாக நம்மளுடைய ஃபாஸ்டிங் சுகர் லெவல் இதை எப்படி ரெடியூஸ் பண்ணுறது? சிலர் ரேண்டமாக நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே எனக்கு சுகர் இருக்குன்னா ஒரு டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம என்ன பண்ணுறோன்னா வீட்லேயே சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அபவ் த்ரீ ஹண்ட்ரட் முந்நூறுக்கு மேலே தாங்க எனக்கு எப்போவுமே காட்டுது. இந்த மாதிரி ஒரு சிலருக்கு பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஹெச்பிஏஒன்சி குறையில ஃபாஸ்டிங் பிளட் சுகர் லெவல் அதிகமாகவே இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போது நம்ம பண்ணக்கூடிய சில தவறுகள் என்ன, சில உணவு முறைகள் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய பிளட் சுகர் லெவல் நிச்சயமாக குறையும். இதில் நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து நிறைய பதிவுகளில் பார்த்தோ இல்லை புக்ஸில் சொல்லியிருக்கிற விஷயங்களோ பார்த்தோம்னா நான் வந்து இதெல்லாம் பயன்படுத்துகிறேன்னு சொல்லுவாங்க. வெந்தயம் முளை கட்டி நான் பயன்படுத்துகிறேன் தினமும், இல்லை வெந்தயம் வந்து பொடி பண்ணிவிட்டு அதனோட மோர் சேர்த்து நான் தினமும் சாப்பிட்டுட்ருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஊற வைத்த வெந்தயமோ இல்லை ஆவாரம் பூ இது எல்லாமே நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன், திரிப்பல சூரணம் சாப்பிட்றேன் சுகருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை நிச்சயமாக குறைக்கக்கூடிய மூலிகைகள் தான். இதற்கு நம்ம முக்கியமாக சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப அவசியம். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் எடை. பொதுவாகவே சுகர் இருக்கிறவங்க, அதாவது உடல் பருமனால தான் சுகர் வர்றது நிறைய பேருக்கு இருக்குது. அப்போது அந்த உடல் பருமன் நமக்கு வந்து நார்மலாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உடற்பயிற்சி எல்லாமே செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நமக்கு உடல் பருமன் குறையுது. அதே சமயம் நமக்கு என்ன ஆகும்னா சுகர் லெவலும் குறையும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, நான் வந்து சிட்டிங் நேச்சர் ஜாப் தான், உட்காந்துட்டு தான் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா நமக்கு வயிற்று பகுதியில் தொப்பை அதிகமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். ஸோ பாடி ஷேப் வந்து நார்மலாக இருந்தாலும் நமக்கு தொப்பை பகுதி வந்து அதிகமாக இருக்குது, வயிற்று பகுதி மட்டும் பெருசாக இருக்குது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருந்து அதற்கான சிகிச்சை முறைகள், உணவு முறைகள், சில உடற்பயிற்சிகள் எடுக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ இதை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது, நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருக்கிற கடுக்காயோ இல்லை திரிஃபலாவோ நம்ம சாப்பிடலாமா? நிச்சயமாக சாப்பிடலாம். எடுக்கக்கூடிய அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா நான்கிலிருந்து ஐந்து கிராம் திரிபலா எடுக்கலாம். இதுல திரிபலா அப்படின்னு சொல்லும்பொழுதே நமக்கு தெரியும், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றும் சேர்ந்தது. இது மூன்றிலுமே வந்து பார்த்தோம்னா நமக்கு சுகர் லெவலை குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதிகமான டேனின், டேனிக் ஆசிட் இதில் இருக்கிறதுனால அந்த துவர்ப்பு சுவை பொதுவாகவே நமக்கு சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய முக்கியமான மூலிகைகள் அப்படின்னு சொல்லலாம். இதுல இருந்து நம்ம எப்படி விடுபடலாம்? சில இல்லை நம்ம சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுவதற்கு திரிஃபலா தாண்டி வேறு என்ன மருந்துகள் அப்படின்னு இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த திரிஃபலால இருக்கக்கூடிய தாண்டிக்காய், இந்த தாண்டிக்காயோட இன்னும் ஒரு மூலிகை என்ன, மாசிக்காய், அதனோட இன்னும் ஒரு மூலிகை மஞ்சள். இது மூன்றுமே சேர்த்து சாப்பிடும்பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது எந்த டைம்ல எடுக்கலாம்? திரிபலா சூரணம் இரவு தூங்கும்போது வெந்நீர்ல கலந்து எடுக்கிற மாதிரி இந்த மாசிக்காயை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, தாண்டிக்காய் நூறு கிராம், மாசிக்காய் நூறு கிராம், மஞ்சள் நூறு கிராம், இது மூன்றுமே பொடியாக்கி மூன்றுமே பவுடராகவே நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்து எடுத்து வச்சுட்டு டெய்லி மார்னிங் நைட்டு, அதாவது உணவு எடுப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம உடல்ல நிச்சயமாக இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். ஒரு மாதம் நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளட் சுகர் லெவல் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த தாண்டிக்காய் அப்படின்னு சொல்லும்பொழுது உடல்ல முக்கியமாக அந்த பான்கிரியாஸ் செல்களை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தாண்டிக்காய் நம்ம எடுத்துக்கணும். இதனோட வந்து பார்த்தோம்னா நம்ம மஞ்சள் அப்படின்னு சொல்றதும் பொதுவாக நர்வ் டேமேஜோ இல்லை செல் டேமேஜோ இல்லாமல் இருப்பதற்கு நமக்கு மஞ்சள் ரொம்ப ரொம்ப பயன்படுது. அதே மாதிரி தான் நம்ம மாசிக்காய். மாசிக்காய் அப்படின்னு சொல்லும்போது இது நம்ம உடல்ல நர்வ் டேமேஜ் இருந்தாலோ வலிமை இல்லாமல் இருக்கக்கூடிய கண்டிஷன். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா மசில்ஸ் வீக்னஸ் வந்து தெரியும். ஸோ தசைகளில் வந்து ஒரு வீக்னஸ் தெரியறதை நம்ம பார்ப்போம். இதை சரியாகிறதுக்கு நமக்கு மாசிக்காய் பயன்படுது. தினமும் காலையில நம்ம உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி காலை இரவு ஸோ ரெண்டு நேரமும் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இந்த தாண்டிக்காய், மாசிக்காய், மஞ்சள் இது மூன்றும் சேர்ந்ததை சாப்பிடணும். பொதுவாக இந்த மாசிக்காய் அப்படின்னு சொல்லும்பொழுது அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கு. எப்படி தாண்டிக்காயில அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கோ அதே மாதிரி தான் இந்த மாசிக்காயிலும் அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கு. ஸோ இது நம்ம உடல்ல பேசிக்காகவே இன்சுலின் செக்ரேஷன் மற்றும் நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய இன்சுலின் வந்து செல்களுக்கு போய் சேரக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கு. ஸோ அப்போ மாசிக்காய் நம்ம பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த தாண்டிக்காய், மாசிக்காய், மஞ்சள் மூன்றும் சேர்ந்து இந்த பொடியை வந்து ஒரு மூன்றுல இருந்து நான்கு கிராம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீர்ல கலந்து தான் குடிக்கணும். ஸோ வெந்நீர் வந்து வெது வெதுப்பான வெந்நீர்ல கலந்து நம்ம குடிக்கும்பொழுது உடல்ல இருக்கக்கூடிய நமக்கு சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை தாண்டி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருக்கு அப்படின்னா அந்த உடல் பருமனை குறைப்பதற்கான வழிமுறைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பார்க்கும்போது ஸோ அதிகமாக நம்ம வந்து உடல் பருமன் இருக்கா, கொஞ்சம் உடற்பயிற்சி செய்கிறது, ஸோ குறிப்பிட்ட அளவு நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வெயிட் இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். அப்போது உடல் பருமன் அப்படின்னு இருந்துச்சுன்னா நிச்சயமாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இதுக்கு என்ன, அதனால தான் நம்ம சொல்றது என்னன்னா, உங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்கா, சுகர் இருக்கா, டெய்லி இவ்வளோ நேரம் வாக் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் இதுதான். அப்போ நம்மளுடைய உடல் பருமனை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது என்ன, அதோட இன்னும் என்ன பெனிஃபிட்ஸ்னா வெயிட் லாஸ் ஆகுது, சேம் டைம் நமக்கு சுகர் லெவலும் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லலாம். இதை தாண்டி நம்மளுடைய உணவு முறைகளில் நம்ம ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா போகர் மகாவில்வாதி கற்பம் அப்படின்னு சொல்கிறோம். உணவு முறையோடு சேர்த்து இது எப்படி நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உணவு முறைகளில் ஃபைபர் கண்டென்ட், ஏன்னா நிறைய பேர் வந்து சுகர் இருக்கு மேம், இத்தனை நாள் எனக்கு சுகர் இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க டயட்ல என்ன சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்பீங்க. அந்த டயட் அப்படின்னு சொல்லும்போது ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய டயட் நம்ம சாப்பிட்டுக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கீரை வகைகள், கசப்பு துவர்ப்பு சுவைகள் இருக்கக்கூடிய காய்கறிகளோ நம்ம வந்து உணவுல நிறைய சேர்த்துக்கணும். இதுல ஃப்ரூட்ஸ் நான் என்ன சாப்பிடலாம்? ஸோ சர்க்கரை நோயாளிகள் பழங்கள் சாப்பிடலாமா? தாராளமா சாப்பிடலாம். ரொம்ப அதிகமான இனிப்பு சுவை இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை அவாய்ட் பண்ணிட்டு மற்றது எல்லாமே சாப்பிடலாம். இப்போ வந்து சம்மர் டைம்ல வந்து பார்த்தோம்னா நமக்கு இப்போ தர்பூசணி கிடைக்குது, முலாம்பழம் கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரி பழங்கள் தாராளமாக சாப்பிடலாம். பப்பாளி, கொய்யா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழைப்பழம் சாப்பிடலாமா? இரவு நேரத்தில் வாழைப்பழம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு பகல் நேரத்துல சாப்பிடலாம். அது சின்னதாக இருக்கக்கூடிய பழ வகைகள், ஏலக்கியோ, பேயன், கற்பூர வாழை, இந்த மாதிரி நம்மளுடைய பழ வகைகளை நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுல நம்ம சொல்லக்கூடிய இந்த போகர் மகாவில்வாதி கற்பம் அப்படின்னு சொன்ன வில்வம் மரப்பட்டை, வில்வ இலைகளை வைத்து இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடியதுதான் இந்த போகர் மகாவில்வாதி கற்பம் அப்படின்னு சொன்ன போகர் சித்தர் அருளிய ஒரு உன்னதமான ஒரு மருந்து. சர்க்கரை நோய் குறையறதுக்கு நம்ம இதை பயன்படுத்துறோம். ஸோ தொடர்ந்து இந்த மருந்தை கற்ப முறைப்படி, காய கற்ப முறைப்படி உணவுக்கு முன் நம்ம வந்து தேன் அல்லது வெந்நீர்ல கலந்து சாப்பிடும்பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. முக்கியமா நம்ம மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய விஷயம் வெயிட். ஒரு சிலருக்கு வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமாக வெயிட் லாஸ் ஆகுதுன்னா அதற்கேற்ற மாதிரியான மருந்து முறைகள், உணவு முறைகளை நம்ம எடுக்கும் பொழுது நம்ம உடல்ல ஹெச்பிஏஒன்சியா இருக்கட்டும், இல்லை ஃபாஸ்டிங் பிளட் சுகர், இது வந்து நமக்கு குறைந்து நல்லாவே குறைஞ்சு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ சர்க்கரை நோய் இருக்குன்னா யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு, அது இளம் வயதிலேயே சர்க்கரை நோய் இருக்குன்னா ரொம்ப ஈஸியாக அதை வந்து நம்ம குணப்படுத்த முடியும். ஸோ இதற்கேற்ற மாதிரி மூலிகை சித்த மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா சர்க்கரையோட அளவு நல்லாவே குறையும். உங்களுக்கு சர்க்கரை நோய் தொடர்பாக ஏதாவது மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.